லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் HAREESH IBRAHIM. இன்றைய வீடியோல நம்ம மிக முக்கியமாக புதிதாக தமிழக அரசியல் களத்துல வந்திருக்கிற தவெகவினுடைய தலைவர், அதனுடைய தொண்டர்கள், இவர்களை பற்றி ஒரு பொது சமூகத்திலையும் அரசியல் அரங்கத்திலையும் அவர்கள் மேல் வைக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலியில விரிவாக அதை பத்தி அலசுவோம். சோ தவெகவினுடைய தொண்டர்களையும் தவெகவினுடைய தலைவர் அவர்களையும் தர்குறி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை புது டெர்மினாலஜியை காயின் பண்ணி தமிழக அரசியல்ல இவர்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் முன்னெழுப்பக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. இதற்குரிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத போகிறதுக்கு முன்னாடி இதை ஏன் அவங்க மேல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரணம் இருக்கு தெரியுமா? அதைத்தான் இன்று அலசி ஆராய வேண்டியது கட்டாயமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெகவினர் ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட கூட்டமா, இல்லைன்னா அது வந்து மிகப்பெரிய இன்னும் கல்ட் ஃபாலோவராக இருக்கக்கூடிய ரசிகர் மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களுடைய ஆதாரிக்கக்கூடிய ஆமோதிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இன்னும் திகழ்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இன்றைய வரைக்கும் கடந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இருந்த ரசிகர்கள் உடனடியாக ரசிகர் மனப்பான்மையிலிருந்து அரசியல் மயமாக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைச்சுதான் கிடைச்சதுலாம் இல்ல. சோ அந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருந்திருக்குது இவர்களை அரசியல் மயமாக்கப்பட வேண்டிய காலகட்டம். ஆனால் இதை பண்றதற்கு தவெகவினுடைய தலைமையும் சரி, தவெகவினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் இப்பேற்பட்ட ஒரு ரசிகர் மனப்பான்மையில இருக்கிறவர்களை ஒரு தொண்டர்களாக மாற்றக்கூடிய முயற்சிகளை எடுத்தாங்களா அப்படின்னீங்கன்னா திருப்பி அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. ஏன்னா திரு விஜய் அவர்களே வந்து அவர்களுடைய தொண்டர்களை அரசியல் மயமாக்கப்படுறதுக்கு ஒரு பல்வேறு எக்ஸசைஸ் இன்னும் எடுக்காம இருக்கிறது தான் நம்ம பாக்குறோம். கரூர்ல அவ்வளவு பெரிய ஒரு சம்பவத்துக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்வுல ஒரு அவர் அவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நோக்கி பயணப்படும் போது அந்த பேருந்துல லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அந்த கூட்டத்தை வந்து அவர் ரசிக்கிற ஒரு மனப்பான்மை தெரியுது. இன்னும் திரு தலைவர் விஜய் அவர்களே வந்து அதற்குரிய அரசியல் மயமாக்கப்பட வேண்டிய இதுல முதல் ஆளாவே திரு விஜய் அவர்களை தான் இருக்கணுமோ அப்படிங்கிற பார்வை இருக்குது. அதற்கப்புறம் தான் அவர்கள் தொண்டர்களை நோக்கி அரசியல் மயமாக்கப்பட வேண்டிய எக்ஸசைஸ் நடக்கணும்னு நான் பாக்குறேன். ஏன்னா இன்றைக்கு தவெகவினுடைய அத்தனை தொண்டர்களையுமே வந்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் கூறுறார். ஆனா அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் சோசியல் மீடியால எழக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் அரசியல் சார்ந்த கருத்துக்களை கூட ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரையும் வந்து வசைபாடுறது அப்படிங்கிறத ரெகுலரா பாக்குறோம். இன்றைக்கு கூட இந்த காணொலி நடைபெற்றிருக்கக்கூடிய இன்றைக்கு கூட திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களை வந்து ஒரு தவெகவினோட தொண்டர் வந்து அநாகரிகமா பேசி திரு குஷ்பு சுந்தர் அதற்கு எதிர்வினையை மிக வீரியமாக ஆற்றியிருக்கிறார். சோ இதே மாதிரி ஒரு பல்வேறு நிகழ்வுகள் டெய்லி வந்து தொடர்கதையாக சோசியல் மீடியால நடைபெறுது. சோ இந்த ரசிகர் மென்டாலிட்டியில இருக்கக்கூடிய தவெகவினுடைய தொண்டர்களை அரசியல் மயமாக்கப்படுறது முதல் காரியமாக இருந்தால் கூட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை திரு விஜய் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு அரசியல் மயமாக்கப்பட வேண்டிய எக்ஸசைஸ்ல முன் களத்துல நிக்கணுமோ அவங்களே இன்னும் அரசியலாக்கப்படவில்லை. திரு ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள், திரு அருண்ராஜ் போன்றவர்கள், திரு லயோலா மணி போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு டெர்மினாலஜிக்கு படி, தர்குறி என்ற டெர்மினாலஜிக்கு படி இவர்களுடைய தலைவர்களே இன்றும் அரசியல் ஆக்கப்படாமல் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற பார்வை இருக்குது. ஏன்னா திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள்லாம் மேடையில பேச வேண்டிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டா இது நாகரீகமான அரசியல் சமுதாயத்திற்கு ஏதுவான ஒரு பேச்சை ஒரு தலைவர்கள் பேச வேண்டிய வார்த்தைகளே அல்ல. நீ வந்து தொட்டு பாருன்னு முதலமைச்சரை கேட்கிறாரு. நீங்க வந்து எங்களை அடிச்சு பாருங்க, தூக்கி பாருங்க, கைது பண்ணி பாருங்க, ஒத்தை கொத்த வாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசுவாங்களா ஒரு அரசியல் கட்சியில அப்படின்னா தமிழகம் இதுவரைக்கும் அதை பெருவாரியாக கண்டதில்லை. அங்கொன்று இங்கொன்றுமா இருக்கும். ஆனா ஒரு நாங்க வந்து தமிழக அரசியல் களத்தை மாத்த வருகிறோம், மிகப்பெரிய ஒரு எழுச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் மாற்றான ஒரு கட்சியை கொண்டு வரோம் அப்படிங்கிறத திட்ட தெளிவாக பல்வேறு மாநாடுகள்ல முழங்குகிற திரு விஜய் அவர்கள் அவர்கள் கூடயே இருக்கிற இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் தலைவர்களை பார்க்காம இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இரண்டாவதாக தாவேக்காவினுடைய தொண்டர்களை தாண்டி, தாவேக்காவினுடைய தலைவர்களை தாண்டி அவர்களுக்கான கொள்கை சித்தாந்த அரசியல் இன்று வரைக்கும் தெளிவுபடுத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்தா கூட அதை எல்லாத்தையும் மீறி தாவேக்காவினருக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அந்த பொறுப்புணர்ச்சியை தட்டி கழிக்கிறத மட்டுமே தாவேக்காவினுடைய தலைமையும் சரி, அவர்களுடைய தொண்டர்கள் சமுதாயமும் சரி, இன்னும் அதை மேற்கோளாக காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். பொது சமூகத்துல, நாகரிகமான அரசியல் மேடைகள்ல இல்ல சமூக வலைதளங்கள்ல பாக்குறோம். ஆனா இந்த தாவேக்காவினுடைய இந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அந்த தற்குறிங்கிற டேக் கொடுப்பது சரியா அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துல பார்க்கும்போது உள்ளார ஒரு அண்டர் கரண்ட்ல இந்த கல்ட் ஃபாலோவர்ஸ் வந்து நார்த் இந்தியால இப்ப எடுத்துக்கிட்டோம்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி வந்து ஒரு கல்ட்டான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்களோ அதே கல்ட் ஃபாலோவர்ஸ் தான் இங்க தமிழ்நாட்டுல அண்டர் கரண்ட்ல இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அவங்களை திருப்பி பன்முகத்தன்மையோட மாத்த வேண்டிய பொறுப்பு வந்து வெறும் தவெக கட்சிக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்குதான் நான் பாக்குறேன். ஏன்னா இது அத்தனையுமே இந்த தாவேக்காவினுடைய இன்றைக்கு தொண்டர்களா மாறி இருக்கக்கூடிய ரசிகர்கள் என் வீட்டுல, உங்க வீட்டுல, பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு தம்பி தங்கச்சிங்க தான். அப்போ அவங்களை வந்து அந்த டேங்கோட அவர்களை ஒதுக்கி வைக்கிறது வந்து காலச்சூழ்நிலைக்கு தகுந்ததா அப்படிங்கிறத தாண்டி அவர்களை அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு கண்ணியமிக்க ஒரு கூட்டமாக மாற்ற வேண்டியது இந்த சமூகத்தினுடைய மிக முக்கியமான கடமை அப்படிங்கிறது என்னை போன்றவர்களோட பார்வை. அதை முதல் கண் தாவேக்காவினுடைய தலைமை திரு விஜய் அவர்கள் எடுக்கணும். அதற்கப்புறம் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை வைத்து அரசியல் மயமாக்கப்பட வேண்டிய பல்வேறு கூட்டங்களை இந்த மாநிலத்தில் நடத்த வேண்டியது. ஏன்னா திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, நாம் தமிழரும் சரி, பல்வேறு கட்சிகளுமே வந்து அவர்கள் தொண்டர்களுக்கான மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த இயக்கங்களை பல்வேறு காலகட்டங்கள்ல தேவைக்கு ஏற்ப நடத்தி கொண்டே வந்திருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு அவ்வளவு பெரிய கூட்டங்கள், இதை விட இன்னும் 10 மடங்கு கூட்டங்கள் தாவேக்காவுக்கு கூடின கூட்டங்களை விட கூடுனா கூட அந்த கூட்டம் என்றைக்குமே கடமையையோ கண்ணியத்தையோ தவறாமல் வந்தோமா, அந்த மீட்டிங்கை பார்த்தோமா, சென்றோமா அப்படிங்கிற கட்டத்தை தாண்டி வேற எதுக்கும் நகரவே இல்லை. சோ தமிழக அரசியல்ல கரூர் போன்ற சம்பவங்கள் தமிழக வரலாற்றுல மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் கூட இன்னும் பாரதிய ஜனதா கட்சி எப்படி இதை குற்றம் சாட்டி இதை எப்படி அரசியல் மயமாக்கப்பட வேண்டும் அப்படிங்கறத பாரதிய ஜனதா கட்சி போன்று அதிமுக போன்ற கட்சிகள் செயலாற்றணும்னு நினைச்சா கூட அதற்கு தவெக வந்து இதற்கு மிக முக்கியமாக அதற்கு பலிகடா ஆகாமல் இனி வரும் காலங்கள்ல மிக முக்கியமாக இவர்களை அரசியல் மயமாக்கப்படுத்தணும். அதற்கு தாவேகாவினுடைய தலைமை வந்து முதல் கண் அதற்கு வந்து செவி சாய்க்கணும். தலைவர் வந்து அந்த இன்னும் கல்ட் ஃபாலோவர்ஸ் மட்டுமே வந்து நான் கூட்டி கொண்டு திரிவேன், அவர்கள் தான் எனக்கு தேவை, அரசியல் மயமாக்கப்படலைன்னா எனக்கு ப்ராப்ளம் இல்லை, எனக்கு தேவை கூட்டத்தை காமிக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு போர்வையில தாவேகாவினுடைய தலைவர் வந்து இருப்பாரானால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. தமிழக அரசியல் கட்சி வரலாற்றுல இப்பேற்பட்ட ஒரு கட்சியை தமிழக மக்கள் வந்து கூட சேர்ந்து பயணிக்கிறது மிகப்பெரிய ஒரு காலத்துக்கு மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. மூன்றாவதாக இன்றைக்கு இந்த காணொலியை நான் ஷூட் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது வந்திருக்க ஒரு அறிக்கை வந்து தாவேகாவினுடைய விஜயினுடைய அறிக்கை. அந்த விஜயினுடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அவருடைய தலைவர் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புறாரு, ஒரு ரெக்வஸ்ட் அனுப்புறாரு. அந்த ரெக்வஸ்ட்ல எங்களையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளணும் எல்லா கூட்டங்களிலும் அப்படின்னு அனுப்புறாரு. சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு இருக்கிறது நியூ டெல்லியினுடைய பிரதிநிதி இங்க தலைமைச் செயலகத்துல திருமதி அர்ச்சனா பட்நாயக் இருக்கிறாங்க. அந்த அர்ச்சனா பட்நாயக் இருக்கிறது தலைமைச் செயலகம். ஆனால் திரு விஜயினுடைய பெயரை தாங்கி வந்திருக்கக்கூடிய அறிக்கை திரு தலைமைச் செயலாளரை தாண்டி தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக்கனுடைய அட்ரஸை போடாம அதே நம்மளுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷன் எலக்டோரல் ஆபீசராக தமிழ்நாட்டுக்காக இருக்கக்கூடியவங்க கோயம்பேடுல இருக்கிறாங்க. அவர்கள் உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூடியவர்கள். அவர்களை நோக்கி அந்த லெட்டர் பேட்ல எழுதி அவர்கள் அந்த ரெக்வஸ்ட வைக்கிறார். சோ ஒரு தலைமை பண்புல இருக்கிறவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு ட்ரிவியலான ரொம்ப மிக முக்கியமான டேட்டா வந்து தெரியாத பட்சத்துல உங்களுக்கான ஆலோசனை டீம்ல இருக்கிற ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள், தேர்தல் வியூகத்தை வகுக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன மாதிரியான ஒரு வியூகத்தை வகுக்கிறார் அப்படிங்கிறது திரு விஜய் அவர்கள் கண்காணிக்கணும்னு நான் என்னை போன்றவர்களுடைய பார்வையா இருக்குது. ஏன்னா கொண்டு போய் ஒரு தலைவர் ஒரு மிகப்பெரிய நடிகரா இருந்தவரை விஜய் அவர்களுடைய நடிப்பை பற்றியோ விஜய் அவர்களுடைய ப்ரொஃபஷனை பற்றியோ யாருக்கும் எந்த விதமான இரண்டாம் கட்ட பார்வையே கிடையாது. ஆனால் திரு விஜய் அவர்களை கூட்டிக் கொண்டு முட்டுச்சந்தில கொண்டு போய் விடுறதுக்கு திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களை தவறு இழைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி தர்றாரோ அப்படிங்கிறத நான் சொல்லல, திரு ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனாவோட மச்சான் என்ன சொல்றாரு, முந்தின நாள் பேட்டியில ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுக்கிற பேட்டியில, இவர் வந்து முதல்ல ஐபேக் கூட இருந்து பிரசாந்த் கிஷோர் கூட இருந்து திரு சபரீசன் அவர்களுக்கும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணாரு. அப்புறம் திமுகவினுடைய குடும்பத்துக்குள்ள மகன் அவர்களுக்கும் அப்பா அவர்களுக்குமே பிரச்சனையை பண்ணாரு.
திருப்பி விசிகால போய் திரு திருமாவளவன் அவர்களுக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகளை பண்ணாரு. அது ஏங்க அரசியல் கட்சியெல்லாம் தூர விடுங்க, எங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து அவர் பிரச்சனை பண்ணாரு, எங்க அப்பாவும் எனக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாருன்ட்டு மார்டின் குரூப்பினுடைய சேர்மன் திரு சார்ல்ஸ் மார்டின் அவர்கள் அவருடைய சொந்த மச்சான் தங்கச்சி கணவர் திரு ஆதவ் அர்ஜுனாவை பத்தி சொல்றாரு. அப்போ அவங்களோட பர்சனல்குள்ள நம்ம போக வேணாம். அப்போ இவருடைய ஒரு கிரானிக் அஃபெண்டர் அப்படிங்கறத அவர் மச்சான் சொல்றாரு. அப்போ அவருடைய வேலையை, திரு ஆதவ் அர்ஜுனாவுடைய வேலையே வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்குள்ள போய் அந்த கூட்டத்தை கலைக்கிறது மட்டும்தான் அவருடைய பார்வையாக இருக்குங்கிற பட்சத்துல இன்றைக்கு விஜயினுடைய அறிக்கையை பார்க்கும்போது அதுதான் தெரியுது. விஜய் அவர்களுடைய அறிக்கை எலெக்ஷன் கமிஷனருடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் டெல்லியில இருக்கிறனுடைய பிரதிநிதி தலைமைச் செயலகத்துல திருமதி அர்ச்சனா பட்நாயக் உட்கார்ந்து இருக்கும் போது இவர் எதற்கு தலைமைச் செயலகத்துல இருக்கிறவங்களை விட்டு போட்டு கோயம்பேடுல இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தக்கூடிய எலெக்ஷன் கமிஷனருக்கு அட்ரஸ் பண்ணி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். சோ இது அத்தனையுமே வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். விஜய் போன்றவர்கள் வந்து அவ்வளவு பெரிய மாஸ் ஃபாலோவிங் ஏற்படுத்திட்டு ஒரு அரசியல் களத்துக்குள்ள வரும்போது இது எல்லாம் சின்ன சின்ன தவறுகள் கிடையாது, இது எல்லாம் மிகப்பெரிய மானுமெண்டல் எரர். ஒரு விஜய் போன்ற ஒரு தலைவர்களை நோக்கி வரக்கூடிய அறிக்கை வந்து அவ்வளவு ஸ்க்ரூட்டனி பண்ணி வரணும் வெளி உலகத்துக்கு பிரஸ் முன்னாடி. அப்ப இப்பேற்பட்ட ஒரு தவறை டெக்னிக்கலாக பண்ணும்போது உங்களுக்கான கூட இருக்கக்கூடிய கூட்டம் எப்பேற்பட்ட கூட்டமாக இருக்கிறதுங்கிறத விஜய் அவர்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். கரெக்டான ஆட்களை வைத்து தமிழகத்தினுடைய அரசியல் பயணங்களை நீங்க மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களை போன்ற பொது சமூகத்தில் இருக்கிறவர்களுடைய பார்வை. அரசியல் பார்வைகள் வேற மாதிரி இருக்கலாம், உங்களுடைய வருகையை எதிர்த்தோ ஆதரித்தோ. ஆனால் எங்களை போன்ற அரசியல் விமர்சகர்களாக இருக்க வேண்டியவர்களுடைய பார்வை கரெக்டான ஒரு அரசியல் களத்துல நீங்கள் கரெக்டாக பயணப்பட வேண்டியவருக்கு நீங்கள் கரெக்டான ஆட்களை கூட சேர்த்து வைத்துக் கொண்டு ஒரு ஜனநாயகபூர்வமான நாட்டுல ஒரு நாகரிகமான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது எங்களை போன்றவர்களோட பார்வையா இருக்குது. மற்றும் ஒரு வீடியோல உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். மீண்டும் இணைந்திருங்கள் லீடர்ஸ் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து. நன்றி.